ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பப்பாளி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து காயாக இருக்குது. இது பழுத்துச்சு அப்படின்னா எல்லோ கலரில் இருக்குங்க. பப்பாளி பழத்தை போலவே பப்பாளி விதையிலுமே வந்து உங்களுக்கு வந்து ஏராளமான சத்துக்களும் மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைய நிறைஞ்சு கிடக்குது. இது பாருங்கள், காயாக இருக்குதுங்க. பழுத்துச்சு அப்படின்னா எல்லோ கலரில் இருக்கும். இதனுடைய விதை உள்ளே வந்து பிளாக் கலரில் கடுகு விதை மாதிரி இருக்குங்க. அந்த விதையோட யூசஸ் பற்றி, அந்த விதையோட பயன்களை பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் பப்பாளி பழம் சாப்பிட்ற நம்ம பப்பாளி விதையை வந்து தூக்கி தான் போடுறோம். பப்பாளி பழத்தை போலவே பப்பாளி விதையிலுமே ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குதுங்க. கீழே தூக்கி வீசுகிற விதையில் இவ்வளவு நன்மை இருக்குதா அப்படின்னு வந்து ஆச்சரியப்படுவீங்க. இந்த பப்பாளி விதையில் அப்படி என்ன தான் நன்மை இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். பப்பாளி பழம் எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னா தெரியலை. ஆனால் ஒரு சிலர் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு பப்பாளி பழம் சுத்தமாக பிடிக்காது. விலை மலிவாகவும் ஆரோக்கியம் நிறைந்த இந்த நம்ம நாட்டு பழத்தை நிறைய பேர் விரும்புகிறதே இல்லைங்க. நம்ம நாட்டு பழத்தில் தான் ஆரோக்கியம் அதிகமாக இருக்குது. இந்த பப்பாளியில் ஏராளமான சத்துக்கள் இருக்குதுங்க. பப்பாளி பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதனுடைய விதையை வந்து தூக்கி போட்டுருவோம். ஆனால் பப்பாளி விதையை பழத்தை விடையும் அதன் விதையில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. பப்பாளி பழம் விதை அதையும் காட்டிலும் பப்பாளி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வைரல் ஃபீவர், வைரல் காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா, வைரஸ் தொற்றால் காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பப்பாளி இலையோட கொஞ்சம் ஒரு 4 மிளகு 2 வெள்ளைப்பூடு வச்சு அதை நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி சாறு எடுத்து வந்து ஒரு 2 சிப் குடித்தாலே போதுங்க. உங்களுக்கு வைரஸ் காய்ச்சல் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து சரியாயிருங்க. இப்போ அப்புறம் பார்த்திங்கன்னா பப்பாளி விதையில் அதிகமான நார்ச்சத்து இருக்குதுங்க. இதில் செரிமான மண்டலம் நல்லா வலுப்பெறும். இதனால் பார்த்திங்கன்னா ஜீரண உறுப்பு நன்றாக செயல்படும். உடல் எடையை அதிகரிக்காமல் கண்ட்ரோல் பண்ணுற ஆற்றல் இந்த விதையில் இருக்குதுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பப்பாளி விதையை எடுத்துக்கிடலாம். பப்பாளி விதையில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பாலிபினாயில் வந்து இருக்கிறதுனால இது தொற்றுக்களை ஏற்படுத்துகிற கிருமிகளை தாக்கி அழிக்குதுங்க. சளி, காய்ச்சல், இருமல் மற்றும் நுரையீரல் தொடர்பான தொற்றுக்களை தாக்கி அழிக்கிற சக்தி இந்த பப்பாளி விதையில் ஏராளமாக இருக்குதுங்க. அப்புறமா குடல் புண் ஆற்றுற சக்தியும் இந்த பப்பாளி விதையில் இருக்குது. குடல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது பப்பாளி விதைங்க. அல்சர்னு சொல்லக்கூடிய வயிற்றுப்புண், உணவு குழாய் தொற்று இருக்கிறவங்க இந்த பப்பாளி விதையை பச்சையாகவோ இல்லைன்னா நல்லா காய வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றுப்புண் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. அப்புறம் பெண்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த பப்பாளி விதை. மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய கடுமையான வயிற்று வலி, இடுப்பு வலி, தொடை வலிகளை போக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த பப்பாளி விதைங்க. மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகின்ற உடல் வலியை போக்கி உடலுக்கு தேவையான வலிமையும் ஆற்றலையும் போக்கக்கூடியது.
பப்பாளி விதையில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால இதய குழாய், இரத்த குழாயில் கொழுப்பு படிவதை தடுக்கும். உடலில் கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய தன்மையும் அந்த பப்பாளி விதையில் இருக்குதுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பப்பாளி விதைகளை ஒரு ஸ்பூன் அளவு வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதாவது வலிமையை கொடுக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை. இந்த பப்பாளி விதைகளை சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சரியாயிரும். அதுபோல் வயிற்றில் உள்ள புழுக்களும் வெளியேறிடுங்க. நம்மளுடைய ஒட்டுமொத்த வயிறும் சுத்தமாயிரும். பப்பாளி விதைகளில் அதிக அளவு மினரல்ஸ் இருக்குது. இதனால் கல்லீரலில் நல்லா செயல்பட உதவுதுங்க. கல்லீரல் வீக்கம், கல்லீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது இந்த பப்பாளி விதை. இதுக்கு 10லேருந்து 15 பப்பாளி விதைகளை டெய்லி சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கவும் சிறுநீரகம் செயலிழப்பை தடுக்கவும் பப்பாளி விதை ரொம்பவே உதவியாக இருக்குது. சிறுநீரக நச்சுக்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த தீர்வு தரக்கூடியது இந்த பப்பாளி விதைங்க. பப்பாளி விதை இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு தன்மை கொண்டது. இதனால் பார்த்திங்கன்னா வைரஸ் தொற்று எதுவும் நம்மளை தாக்காத வண்ணம் பாதுகாத்து கொள்ளுங்க. அந்த அளவுக்கு பப்பாளி எல்லாத்துலேயுமே, பப்பாளி பழத்தில், பப்பாளி காயிலையுமே.